வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் ஜூன் 24, 25இல் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் கட்டப்பட்டு வரும் ராஜாஜி தோட்டம் மற்றும் PRN garden திட்டப்பகுதிகளில் கட்டுமானப் பணிகளை ஆய்வு செய்தார் சேகர்பாபு அவர்கள். கிருஷ்ணகிரியில் 31வது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி நாளை மறுநாள் நடைபெறுகிறது. அமராவதி அணையிலிருந்து நாளை முதல் ஜூலை 5ஆம் தேதி வரை 15 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட உத்தரவிடப்பட்டுள்ளது. சென்னை கிண்டி கத்திப்பாரா பகுதியில் மாதவரம் சோழிங்கநல்லூர் இடையே வழித்தடத்தில் நடைபெற்று வரும் மெட்ரோ ரயில் கட்டுமானப் பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார். தமிழகத்தில் 20 வணிக வரி துணை ஆணையர்கள் பணியிட மாற்றம் செய்து அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்த பின் 15 நாட்களுக்குள் வாக்காளர் அடையாள அட்டையை பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையே மோதல் தொடங்கியுள்ள நிலையில் ஈரான் நிபந்தனையற்று சரணடைய வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். தெற்கு இஸ்ரேலின் மிகப்பெரிய மருத்துவமனை மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. சென்னையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ராயபுரம் மற்றும் நுங்கம்பாக்கத்தில் 2 சாலைகளில் நடைபாதை வளாகம் அமைக்கும் பணியை மாநகராட்சி தொடங்கியது. சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் 16வது சர்வதேச இயந்திர கருவிகள் கண்காட்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு செய்தார். சென்னையில் பள்ளி வேலை நேரத்தில் கனரக வாகனங்களுக்கு தடை விதித்து காவல் ஆணையர் அருண் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். நீதிமன்ற உத்தரவின்படி அகஸ்தியர் அருவியில் உள்ளூர் மக்கள் இன்று முதல் கட்டணமின்றி குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள 16 லட்சம் பதிவு செய்யப்பட்ட பெண் தொழிலாளர்களில் 6 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் உள்ளனர் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி லட்சினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் வெளியிட்டார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கீழடி நாகரிகம் தமிழர்களின் தனித்துவமான நாகரிகம் என்பதை அகழாய்வு மெய்ப்பித்துள்ளது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மோசடி வழக்கில் கைதாகியுள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் அவர்களின் மகன் ராஜா அவர்கள் கட்சி பொறுப்பிலிருந்து அதிரடியாக நீக்கம் செய்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். கால்நடை மருத்துவ மாணவர்கள் சேர்க்கைக்கு விண்ணப்பிப்பதற்கு நாளை கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் வீடுகளை இழந்த தமிழர்களுக்கு நிவாரண தொகுப்புகளை அமைச்சர் நாசர் அவர்கள் வழங்கினார். நாகையிலிருந்து இலங்கைக்கு கப்பல் போக்குவரத்து மீண்டும் துவங்கியது. வருகின்ற ஜூலை 9ஆம் தேதி டாஸ்மாக் பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் சென்னை தலைமை செயலகத்தில் நகராட்சி, வணிக வரி, கைத்தறி உள்ளிட்ட 5 துறை அமைச்சர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடந்தது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 74,120 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,265 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை 122 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கனடா பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கிருந்து குரோசியா சென்றுள்ளார். சென்னையில் தானியங்கி இயந்திரம் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். 2025ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற தேர்வாகி இருக்கும் எழுத்தாளர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின்படி மாநகராட்சி, நகராட்சிகளில் உள்ள 1132 இடங்களில் காலனி ஜாதி பெயரை நீக்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. 12ஆம் வகுப்பு மாணவர்களின் துணைத் தேர்விற்கான ஹால் டிக்கெட் இன்று வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ரேணிகுண்டா, சென்னை அரக்கோணம் உள்ளிட்ட வழித்தடங்களில் 100% தானியங்கி சிக்னல் முறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கார்களுக்கு சுங்கச்சாவடி பாஸ் ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் அறிமுகம் செய்யப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டிற்கு 3000 ரூபாய் செலுத்தி பாஸ் வாங்கினால் 200 முறை சுங்கச்சாவடிகளை கடந்து செல்லலாம். மேலும் கார், ஜீப், வேன் போன்ற தனிநபர் பயன்பாடு வாகனங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3000 ரூபாய் பாஸ் மூலம் நாடு முழுவதும் உள்ள சுங்கச்சாவடிகளை கட்டணமின்றி கடக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் புதிதாக 642 துணை சுகாதார நிலையங்களை உருவாக்க தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. புதுச்சேரியில் வருகின்ற ஜூலை 9ஆம் தேதி பந்த் போராட்டம் நடத்துவது என்று அனைத்து தொழிற்சங்க கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இனி படிப்படியாக வெப்பநிலை உயரக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பொது இடங்கள், சாலைகள், உள்ளாட்சி இடங்களில் கொடிக்கம்பம் வைக்க 1000 கட்டணம் வசூலிக்க ஹைகோர்ட் பரிந்துரை செய்துள்ளது. திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலின் குடமுழுக்கு விழாவில் தமிழில் வேத மந்திரங்கள் ஓதப்படும் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காவிரியில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கை 3 லட்சத்தை தாண்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு அளித்த மனுக்களுக்கு 30 நாள்களில் பதில் தராவிட்டால் 25,000 அபராதம் விதிக்கப்படும் என்று அரசாணையை சுட்டிக்காட்டி சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சைபர் கிரைம் குற்ற வழக்குகளில் கடந்த 5 மாதத்தில் 10 கோடி ரூபாய் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தகவல் தெரிவித்துள்ளது. குவாட் மாநாடு 2025இல் பங்கேற்பதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை இந்தியாவிற்கு வருகை தருமாறு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார்.
தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட 18% கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் சென்னையில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட 46% கூடுதலாக பெய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நடிகர் ஆர்யா அவர்களுக்கு சொந்தமான உணவகங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்திற்கு உலகளாவிய சுற்றுச்சூழல் விருது மற்றும் நிலைத்தன்மைக்கான விருது ஆகிய 2 விருதுகள் வழங்கப்பட்டன. டெல்டா பாசனத்திற்காக திறக்கப்பட்ட கல்லணை தண்ணீரானது திருவையாறு வந்தது. பிஎஸ்சி நர்சிங், பிஃபார்ம் உள்ளிட்ட துணை மருத்துவ படிப்பிற்கான ஆன்லைன் விண்ணப்பம் தொடங்கியது. பாகிஸ்தான் பிரச்சினையில் இந்தியா ஒருபோதும் மத்தியஸ்தை விரும்பாது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவரிடம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையம் அருகே லேசர் மற்றும் பலூன்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. பகுதி நேர பொறியியல் படிப்பு சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு தொடங்கியது. யுபிஎஸ்சி முதன்மை தேர்விற்கு விண்ணப்பித்த அனைவருக்கும் இலவச பயிற்சி வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாடு ஆளுநர் மாளிகையின் சார்பாக ஆளுநர் விருதுகள் 2025ஆம் ஆண்டிற்கான விண்ணப்பங்கள் மற்றும் பரிந்துரைகள் வரவேற்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கனடா பிரதமர் மார்க் கார்னியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். தமிழ்நாடு அரசு மாநிலத்தில் பணியாற்றும் அரசு ஊழியர்கள் பாஸ்போர்ட் பெறுவதற்கான நடைமுறையை எளிமைப்படுத்தும் வகையில் முக்கிய அரசாணை ஜிஓ வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் 26 கோவில்களில் 49 திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். வேளாண் பல்கலைக்கழகத்தின் தரவரிசை பட்டியல் வருகின்ற ஜூன் 24ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.